வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருக்கோவில் அறங்காவலர் அறம் தவறாமல் நடக்க வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறையின் சட்ட விதிகள் ஆகும். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள திருக்கோவில்களை நிர்வகிப்பதற்கான அமைப்பாக அறங்காவலர்கள் குழு அமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு திருக்கோவிலுக்கும் தனித்தனியாக அமைக்கப்படும் அறங்காவலர் குழுவில் இடம்பெறும் உறுப்பினர்களுக்கான தகுதிகள் என்ன, இக்குழுவில் எத்தனை பேர் இடம்பெறுவர், இக்குழு எப்படி அமைக்கப்படுகிறது என்பது போன்ற கேள்விகளுக்கு இப்பதிவு விடை தருகிறது. தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழாக இந்து மற்றும் சமண சமய திருக்கோவில்களில் இந்து சமய திருக்கோவில்கள் 41,794, சமண திருக்கோவில்கள் 19, திருமடங்கள் 298, திருமடத்துடன் இணைந்த திருக்கோவில்கள் 456, அறக்கட்டளைகள் 995, குறிப்பிட்ட அறக்கட்டளைகள் 726 என்று 6 பிரிவுகளின் கீழாக மொத்தம் 44,288 திருக்கோவில்கள் மற்றும் அறக்கட்டளைகள் இருக்கின்றன. இத்திருக்கோவில்களில் 8,059 திருக்கோவில்கள் பட்டியலிடப்பட்டவை என்றும் 36,229 திருக்கோவில்கள் பட்டியலிடப்படாதவை என்றும் இரு பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. மொத்தமிருக்கும் 44,288 திருக்கோவில்களில் ரூபாய் 50,000க்கும் குறைவான ஆண்டு வருமானம் கொண்டவை 22, ரூபாய் 10,000க்கும் குறைவான ஆண்டு வருமானம் கொண்டவை 36,207, 10,000 ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய்க்குள் ஆண்டு வருமானம் கொண்டவை 5,022, 2 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாய்க்குள் ஆண்டு வருமானம் கொண்டவை 782, 10 லட்சம் மற்றும் அதற்கு மேல் ஆண்டு வருமானம் கொண்டவை 2,255 என்று திருக்கோவில்களின் ஆண்டு வருமான அடிப்படையிலும் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்து சமய மற்றும் அறநிலைய கொடைகள் சட்டத்தின் கீழ் இந்து சமய திருக்கோவில்களின் நிர்வாகத்தை மேலாண்மை செய்திட பரம்பரை அறங்காவலர்கள் குழு, பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் குழு என்று இரு வழியிலான அறங்காவலர் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பரம்பரை அறங்காவலர் நிர்வாகத்தின் கீழான திருக்கோவில்களில் அத்திருக்கோவிலை தொடக்க காலத்திலிருந்து நிர்வாகம் செய்து வந்த பரம்பரையினர் குடும்பத்திலிருந்து அறங்காவலர்கள் தேர்வு செய்யப்பட்டு அக்குழுவின் வழியாக திருக்கோவில் நிர்வாகம் மேலாண்மை செய்யப்படுகிறது. இத்திருக்கோவில்களில் குறிப்பிட்ட திருக்கோவிலின் நிர்வாகத்தில் இருந்த பரம்பரையினர் தவிர்த்து பிறர் அறங்காவலர்களாக நியமிக்கப்படுவதில்லை. பரம்பரை அறங்காவலர் நிர்வாகத்தின் கீழான திருக்கோவில்களில் அத்திருக்கோவிலை தொடக்க காலத்திலிருந்து நிர்வாகம் செய்து வந்த பரம்பரையினர் குடும்பத்திலிருந்து அறங்காவலர்கள் தேர்வு செய்யப்பட்டு அக்குழுவின் வழியாக திருக்கோவில் நிர்வாகம் மேலாண்மை செய்யப்படுகிறது.
பரம்பரை நிர்வாகத்தில் இல்லாத ஒவ்வொரு திருக்கோவிலுக்கும் பரம்பரை அல்லாத அறங்காவலர்கள் நியமிக்கப்படுகின்றனர். இப்படி அமைக்கப்படும் ஒவ்வொரு அறங்காவலர் குழுவிலும் 3 அறங்காவலர்களுக்கு குறையாமலும் 5 அறங்காவலர்களுக்கு அதிகம் இல்லாமலும் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த அறங்காவலர் குழுவில் பெண் உறுப்பினர் ஒருவரும் ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவரும் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றும் இக்குழுவின் பதவிக்காலம் 2 ஆண்டுகள் என்றும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. பரம்பரை நிர்வாகத்தில் இல்லாத திருக்கோவில்களில் 10 லட்சத்துக்கும் மேல் ஆண்டு வருமானம் கொண்ட கோவில்களில் பெண் உறுப்பினர் ஒருவர், ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் உட்பட மொத்தம் 5 அறங்காவலர்களை கொண்ட அறங்காவலர் குழு அமைக்கப்படுகிறது. ஆண்டு வருமானம் 10 லட்சம் ரூபாய்க்குள் இருக்கும் திருக்கோவில்களுக்கு மாவட்ட அளவிலான அறங்காவலர் குழு அமைக்கப்படுகிறது. இக்குழுவில் பெண் உறுப்பினர் ஒருவர், ஆதிதிராவிடர் அல்லது பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் உட்பட மொத்தம் 5 அறங்காவலர்கள் நியமிக்கப்படுகின்றனர். இவை தவிர்த்து 10 லட்சம் ரூபாய்க்குள் வருமானம் இருக்கும் திருக்கோவில்கள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக அறங்காவலர் குழுக்கள் அமைக்கப்படுகின்றன. இக்குழுக்களில் பெண் உறுப்பினர் ஒருவர், ஆதிதிராவிடர் அல்லது பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் உட்பட கோவிலின் நிர்வாக வசதிக்கேற்ப 3 முதல் 5 உறுப்பினர்கள் வரை கொண்ட அறங்காவலர் குழுக்கள் அமைக்கப்படுகின்றன. பரம்பரை அல்லாத திருக்கோவில்களில் அறங்காவலர்களாக செயல்பட விருப்பமுடையவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், இணை ஆணையர், உதவி ஆணையர் அல்லது கோவில் ஆய்வாளர் அலுவலகங்களில் உரிய விண்ணப்பத்தை பெற்று அதனை முழுமையாக நிரப்பி தேவையான ஆவணங்களை இணைத்து உரிய அலுவலகத்தில் விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க வேண்டும். அறங்காவலர் குழுவில் இடம்பெறும் உறுப்பினர்கள் கீழ்காணும் தகுதிகளை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்து சமயத்தவராக இருக்க வேண்டும் என்பது பொதுவான விதிமுறையாக இருக்கின்ற போதிலும் இந்து சமயத்தின் உட்பிரிவுகளான சைவம், வைணவம் என்பதையும் விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும். இந்த உட்பிரிவு அவர்களை சைவ திருக்கோவில்கள், வைணவ திருக்கோவில்கள் அறங்காவலராக நியமித்திட உதவுகிறது. விண்ணப்பதாரர் 25 வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும். கடவுள் நம்பிக்கை உடையவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் இந்து சமயத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டவராகவும் இந்திய குடிமகனாகவும் இருக்க வேண்டும். திருக்கோவில் இருக்கும் ஊரில் நற்பெயர் உடையவராகவும் நன்னடத்தை கொண்டவராகவும் இருக்க வேண்டும். கோவில் கட்டமைப்பு சிதையாமல் பார்த்துக் கொள்வது, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு மகா கும்பாபிஷேகத்தை நடத்துவது, அன்றாட வழிபாடுகள் மற்றும் முக்கிய விழாக்கள் தொய்வின்றி நடைபெறவும், கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து அதன் மூலம் வருமானத்தை பெருக்கி இந்து அறநிலையத்துறையின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு விருப்பு வெறுப்பு இன்றி அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து விழாக்களை நடத்துவது, திருப்பணிகளை மேற்கொள்வது போன்ற பணிகளை செய்ய வேண்டும். குறிப்பாக அதன் சொத்துக்களை பாதுகாத்து அதன் மூலம் வருமானத்தை பெருக்கக்கூடிய ஆற்றல் உடையவராகவும் அறம் தவறாமல் நடப்பவராகவும் அறங்காவலர் இருக்க வேண்டும் என்பது சட்ட விதிகள் மட்டுமல்ல, ஆன்மீக நெறியும் ஆகும்.